குட் ஈவினிங் டு ஓ த லவ்லி பீப்புள் இன் மை ஹார்ட் இந்த வீடியோ எதுக்காகனா நெஞ்சத்தி சீரியல் என் ஆகுது அதுக்கு காரணம் என்னென்னு சொல்லி விதவிதமாக ஒவ்வொரு யூடியூப் சேனலும் சோஷியல் மீடியாலையும் வந்து எல்லோரும் போட்டுட்ருக்காங்க அதற்கான காரணம் என்னென்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் ஏற்கனவே நிறைய போஸ்ட் போட்டிருக்கேன் எனக்கு கரெக்டாக லாஸ்ட் இயர் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் காலில் வந்து அடிபட்டுச்சு என்னுடைய அட்டெண்டன் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு பட் ஷூட்டிங் இருந்ததால் அதுவும் கல்யாண மண்டப செட்லாம் போட்டு அதாவது மாயா கேரக்டரோட கல்யாணம் சீன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஸோ அதில் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதுக்காக என்னுடைய கால் டெண்டன் ஃப்ராக்சர் ஆனதுக்கப்புறம் கூட நான் ரெஸ்ட் எடுக்காமல் அட்லீஸ்ட் நான் ஒரு டென் டேஸாவது அந்த காலை தூக்கி இருந்தேன்னா என் கால் பெட்டராக இருக்கும் பட் சீரியல் ஷூட்டிங் சினிமா மாதிரி இல்லை சினிமா ஷூட்டிங்கன்னா கூட அதை வந்து நம்ம வந்து ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிவிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணலாம் பட் சீரியல் வந்து கண்டினியூவஸாக நாங்கள் ஃபுட்டேஜ் கொடுத்தாகணும் அதனால் வேறு வழி இல்லாமல் அந்த வழியோட நான் கனடாவிலேருந்து லண்டன் லண்டன்லேருந்து துபாய் அப்புறம் துபாயிலேருந்து சென்னைக்கு வந்து மூணு ஃப்ளைட் ஏறி அந்த காலோடைய நடந்து உங்களுக்கு தெரியும் லண்டனில் துபாயில் நான் வந்து ஒரு கேட்ஸ் வந்து ஒரு தூரத்தில் இருக்கேன்னு அவ்வளோ தூரம் நான் அந்த காலோட நடந்து வந்து கண்டினியூஸாக வாக் பண்ணி ரெஸ்ட் இல்லாமல் அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் வரும்போது கால் நீங்கிடுச்சு இன்னும் ஜாஸ்தியாக அதோடையே நான் ஸ்ட்ரைட்டாக ஷூட்டிங் போய் நடந்துக்கிட்டேன் அந்த ஷெட்யூல் டைம் தான் அதாவது நான் செகண்ட் போனேன் செகண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் சீரியலுக்கான சீன்ஸ் ஷூட் பண்ணாங்க அதுக்கப்புறம் இருந்து நைன்டீன்த் வரைக்கும் சண்டே ஸ்பெஷலுக்காக வந்து சீன்ஸ் பண்ணோம் அந்த சண்டே ஸ்பெஷல் வந்து ஒரு மூவி மாதிரி பண்ணுறதா வந்து நிறைய காலையில் விஷுவலாக நைன் நைன் காசுட்டேன்னா அது வந்து நைன் டூ டூ நைன் டூ த்ரீ கூட நம்ம ஷூட் பண்ணோம் அந்த காலுடைய நான் ஃபைட் சீன் பண்ணேன் அந்த காலோடைய ஹீரோயின் ரேஷ்மா அதாவது மதுவாக வந்து தூக்கிட்டு ஓடுற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருந்தேன் ஸோ கால் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகி அது இன்னும் ஜாஸ்தியாக இன்ஜர் ஆயிடுச்சு பட் ஆனால் நான் ஆப்ரேஷன் பண்ணேன் இப்போ நான் போய் பார்த்த மூணு டாக்டர்ஸ்மே இதுக்கு வந்து ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணணும் பட் ஆனால் அந்த ஆப்ரேஷன் பண்ணி நான் மினிமம் டூ மந்த்ஸ் ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னாங்க ஸோ டூ மந்த்ஸ் ரெஸ்ட் எப்படி இருக்குது டூ மந்த் ரெஸ்டத்தை சீரியல் வந்து கண்டிப்பாக முடியாது ஹீரோ இல்லாமல் பண்ண முடியாது ஸோ அதனாலே சரி இந்த சீரியல் நம்ம நிறைய இருக்குன்னு சொல்லி நான் தொடர்ந்து அந்த வழியோட அந்த வீக்கத்தோட வந்து நான் கண்டிப்பூ பண்ணேன் ஷூட்டிங்கை ஸோ ஸோ செப்டம்பர்லேருந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வரைக்கும் நான் இந்த சீரியலை கண்டினியூ பண்ணேன் பட் அதுக்கப்புறம் நான் லண்டன் கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்ஸ் அப்படி பண்ணுறதுக்கு போனப்போ அங்கே என்னுடைய கால்விக்கத்தை பார்த்த என் மனைவி இது இப்படி விட்டால் சீரியஸ் ஆகும்னு சொல்லி உடனே ஆப்ரேஷன் பண்ண வேண்டியாயிடுச்சு ஸோ ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் டூ மந்த்ஸ் ரெஸ்ட் இருக்கும்னு சொன்னாங்க அட்லீஸ்ட் ஒன் மந்தாக ரெஸ்ட் இருக்கும் சொன்னாங்க பட் இங்கே வந்து ஒரு ஒன் வீக் நான் இல்லைன்னொன்னே வந்து சீரியல் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை சேனல் வந்து ஹீரோ இல்லாமல் கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அதனால் வேறு வழி இல்லாமல் இந்த சீரியலை ஸ்டாப் பண்ண வேண்டியாயிடுச்சு மற்றபடி இதுக்கு வேறு எந்த காரணமே இல்லை நான் சீரியலில் வந்து வராது காரணம் என் கால் இன்ஜரி அண்ட் சேனலுக்கும் வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை நான் கூட அவங்க சொன்னேன் இந்த சீரியலை வந்து நீங்கள் ஃபிஷ் பண்ணுவேன்னா எனக்கு பதிலாக வேறு யாராவது ஆர்டிஸ்ட் போட சொல்லி பட் ஆனால் அவங்க வந்து இது நீங்கள் பண்ண தான் நல்லாயிருக்கும் நல்லா நல்லாயிருக்கும் நீங்கள் எல்லாத்தையும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அதனால வேறு வழி இல்லாமல் இப்போ சீரியல் ஸ்டாப் பண்ணுறாங்க இதுக்கு வேறு எந்த காரணமும் இல்லை என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் வெரி குட் ப்ரொடியூசர்ஸ் அவங்க கூட தான் ஏற்கனவே நீதாந்த பொன் தசம் பண்ணேன் அதுவளோ பெரிய சூப்பர் ஹிட்டாச்சு அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி எப்பசோட்ஸ் பண்ணோம் அதே ப்ரொடியூசர்ஸ் மறுபடியும் இந்த நேரத்துக்குள்ள அதே பண்ணுறாங்கிறதுக்கு அதை நான் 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 பண்ணேன் நான் மூவிஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த மூவிஸ் எல்லாத்தையும் ஹோலில் வச்சு தான் காரணமே ஜேவியர் ப்ரூட்டர் சார் அவங்க எல்லாருக்குமே தெரியும் மிக பெரிய ப்ரொடியூசர் ஒரு சீரியலே மூவியாக பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ்ஸு கரெக்டாக கொடுக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸு ஆர்ட்டிஸ்ட் நல்லா ட்ரீட் பண்ணக்கூடிய அவங்க கூட மறுபடியும் இந்த நேற்றுக்கு எல்லா பண்ண ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஜி தமிழ் எனக்கு ஒரு தமிழில் தெலுங்கில் வந்து நிறைய மூவிஸுக்கு நான் வந்து விடுதல் வாங்கியிருக்கேன் பேர் வாங்கியிருக்கேன் பட் தமிழில் வந்து எனக்கு நான் நடித்த மூவிஸை விட எனக்கு பேர் வாங்கி கொடுத்தது நீ தான் இந்த பொன் வசந்தம் அதுக்கப்புறம் இந்த நினைஞ்ச தலாது ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஜித் தமிழுக்கு நிறைய தெரிவிச்சுக்கிறேன் பட் இது இப்படி ஸ்டாப் பண்ணுறதுக்கு காரணம் என்னுடைய கால் இன்ஜரி தான் இதை தோற எதுவுமே இல்லை ஸோ தயவுசெய்து இதை வந்து யாரும் தப்பாக வந்து ஸ்பெட் பண்ண வேண்ணா ஓகே டெஃபினட்டாக என்னுடைய கால் ரீக்கவர் ஆனதுக்கப்புறம் குணம் அடைஞ்சதுக்கப்புறம் மேபி இன்னொரு சீரியல் பண்ணலாம் இல்லைன்னா என்னுடைய மூவிஸ் வரப்போகுது நான் ஹீரோ ஆக்ட் பண்ண மாமரம் படம் வந்து ரிலீஸுக்கு ரெடி ஆயிடுச்சு அதுக்கப்புறம் வந்து ரிவெஞ்ச் எக்ஸாமி மூணு படங்கள் ரெடியாக இருக்குது தென் ஒரு நியூ ஃபிலிம் நெக்ஸ்ட் மந்த் நான் என்னுடைய கால் வைக்கிறேன் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ட்ரிபிள் எஸ் சொல்லி மூவி ஸோ என்ன நீங்கள் மூவிஸில் பார்க்கலாம் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கும் அன்புக்கும் நான் என்றுமே அடிமை லவ் யோர் கிப்ஸ் மேலி